තැපැල් ඡන්ද දෙන්න පටන් ගත්තා. මට ඡන්දෙ දුන්න ඡන්දදායකයින් සියලු දෙනාටම මම ස්තුතිවන්ත වෙනවා. අවුරුදු දෙකකට ඉස්සෙල්ලා කවුරුවත් හිතුවේ නෑ ලංකාවේ මෙහෙම ඡන්දයක් තියන්න පුළුවන් කියලා.
2 வருடங்களுக்கு முன்பாக இந்த நாட்டில் தேர்தலை நடத்தும் நிலை இருக்கவில்லை. எரிபொருள், மருந்து, கேஸ் ஆகியவற்றை தேடி அலையும் காட்சிகளையே காண முடிந்தது. ஆட்சி பொறுப்பை ஏற்கக்கூட ஒரு தலைவரும் இருக்கவில்லை. போஸ்டர் அடித்தும் கூட தலைவர்களை தேட முடியாமல் இருந்தது. நாட்டை கடந்த 2 வருடங்கள் சரியாக வழிநடத்தியதால் தான் தேர்தல் நடத்தும் நிலைக்கு வந்திருக்கிறோம். நான் பொறுப்பேற்ற வேளையில் நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தி சரிவடைந்திருந்தது. அமெரிக்கா, உலக வங்கியோடு பேசி விவசாயிகளுக்கு உரம் பெற்றுக் கொடுத்தேன். விவசாயிகளும் பிரதி உபகாரம் செய்தனர். எனது தேர்தல் விஞ்ஞாபனம் பிரதான 5 விடயங்களை இலக்காக கொண்டதாக அமைந்திருக்கிறது. எதிர்க்கட்சிகள் இன்று வரியை குறைத்து மக்களுக்கு நிவாரணம் தருவதாக கூறுகின்றன. கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி சரிவு கண்டமைக்கு காரணமும் வரி குறைப்பு செய்யப்பட்டமைதான். ஐக்கிய மக்கள் சக்திக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் எந்த திட்டமும் இல்லை. இதனை அவர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். அவர்களிடம் புதிய திட்டங்கள் இல்லை. அரசாங்கம் முன்னெடுக்கும் நல்ல திட்டங்களையும் எதிர்க்கின்றனர். எவ்வாறாயினும் அரச மற்றும் தனியார் துறை தொழில்களுக்கு புதியவர்களை இணைப்போம். அவர்களுக்கான பயிற்சி கால கொடுப்பனவுக்கும் அரசாங்கம் பங்களிப்பு செய்யும். சுய தொழில் முயற்சிகளுக்கும் அரசாங்கம் நிதி நிவாரணங்களை வழங்கும். விவசாய உற்பத்தி பொருள்களை விற்பனை செய்வதற்கான உதவிகளையும் அரசாங்கம் வழங்கும். சஜித் பிரேமதாச தற்போது ஐக்கிய தேசிய கட்சியில் இல்லை. அவரால் அனுரகுமார திசாநாயக்கவை தோற்கடிக்க முடியாது. சஜித் பிரேமதாசாவே அனுரகுமார திசாநாயக்கவை பலப்படுத்தி இருக்கிறார். இதுவரையில் இலங்கையில் ஆட்சி செய்தவர்கள் ஆளும் தரப்பை மிஞ்சி செல்ல இரண்டாம் தரப்புக்கு இடமளிக்கவில்லை. அதேபோன்று எதிர்க்கட்சிகளும் தம்மை மிஞ்சி செல்ல மற்றுமொரு தரப்புக்கு இடம் கொடுக்கவில்லை. நான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணிக்கு இடமளிக்கவில்லை. அதனால் அனுரகுமார திசாநாயக்க மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தில் விவசாய அமைச்சராக செயற்பட்டார். அவரின் காலத்தில் விவசாயம் பலப்படுத்தப்பட்டது என்று சொன்னால் மக்கள் வேடிக்கையாக சிரிக்கின்றனர். அதனால் எமது காலத்தில் மற்ற தரப்பினர் எழுந்து வருவதற்கு நாங்கள் இடமளிக்கவில்லை. நல்லாட்சி அரசாங்கத்தில் மக்கள் விடுதலை முன்னணியை கட்டி வைத்திருந்தோம். சஜித் பிரேமதாசாவால் அதனை செய்ய முடியாமல் போனது. பாராளுமன்றத்தில் சென்று வீண் பேச்சு பேசுவார். நாளாந்தம் ஒரு மணித்தியாலம் பேசிக் கொண்டிருப்பார். அதனால் 100க்கு 2% ஆதரவு இருந்த அனுரகுமார எழுந்து வந்திருக்கிறார். அதனால் சஜித் இன்று அனுரவோடு போராட வேண்டிய நிலை வந்திருக்கிறது. சஜித் வெல்லப் போவதில்லை. சஜித்துக்கு அளிக்கும் வாக்குகள் அனைத்தும் அனுரவை பலப்படுத்தும். அதனால் சஜித்துக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று ஐக்கிய தேசிய கட்சியினரிடம் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
භාවයක් ඇති වෙලා තියෙනවා. මට අරමුණු පහක් තියෙනවා. ජීවන බර සැහැල්ලු කරන්න, රැකියා බිහි කරන්න, බදු බර සැහැල්ලු කරන්න, ආර්ථිකය අපනයන ආර්ථිකයට පරිවර්තනය කරන්න, උරුමයයි අස්වැසුමයි ආරක්ෂා කරන්න. මේ ප්‍රදේශයේ තියෙන කෘෂි කර්මාන්තය කරන්නේ, වී වගාව.